எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொளிஞ்சியப்பர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இது ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் கோயில். சுயம்புவாக முருகர் இங்கே இருக்கார். இங்கே வந்து எங்கெங்க இருந்தோ வந்து இப்போ முருக பக்தர்கள் வந்து தங்கள் வேண்டுதலை வச்சு வணங்குறாங்க. அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. இந்த கொளிஞ்சியப்பர் கோயில் முருக பக்தர்கள் எல்லாரும் தரிசிக்க வேண்டிய ஒரு கோயில். அதை பார்க்கலாங்க. இப்போ கொளிஞ்சியப்பர் கோயிலுடைய முதல் கோபுர ராஜகோபுர வேலைகள் வந்து இப்போ திருப்பணி நடந்துகிட்ருக்கு. அதனால் திருப்ப வேலைகள்லாம் நடக்கிறது. இங்கே இருக்கிறது பாருங்க, இதான் வீரனார் சன்னதி. இது வந்து இந்த கிராமத்து காவல் தெய்வம். முதல்ல ச கிரா வீரனார் சன்னதி இருக்குது. உள்ளே தான் வந்து கொளிஞ்சியப்பர் வந்து எழுந்தருளி இருக்கிறாரு. இது ரொம்ப பழமையான ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு முருகன் கோயிலுங்கிறது. இது வந்து ரொம்ப அவசியம் வந்து அனைவரும் தரிசிக்க வேண்டிய ஒரு கோயில். மணவாள நல்லூர்னு விருதாச்சலம் முன்னாடியே மெ இது பைபாஸ்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தோடனே இந்த கோயிலில் நம்ம வந்து அடையலாம். இப்போ கொளிஞ்சியப்பர் கோயில் போகிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கக்கூடிய வீரனார் சன்னதி பாருங்கள். இவர் தான் வீரனார், காவல் தெய்வம். இங்கே திருமண மண்டபம் இருக்குது. கோயிலோட செயல் அலுவலர் அலுவலகம் இருக்குது. இப்போ வந்து ராஜ கோபுரங்கள் வந்து ரெண்டு புதுசாக திருப்பணி பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம நன்கொடை கொடுக்கலாம். அதோடைய பேனர் தான் இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப ஒரு அமைதியான நல்ல ஒரு பாருங்கள். இந்த முன்னால் வந்து கொளிஞ்சியப்பரோட ஒரு சுதை சிற்பம் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அது சுயம்புவாக இருக்கக்கூடிய ஒரு முருகர். வழக்கமாக ப திருச்செந்தூர் பழனி போல் இருக்க மாட்டார் இங்கே முருகர். எப்படி சுயம்புவாக முருகர் இருக்கிறாங்கிறது இங்கே வந்து நேரில் வந்து நீங்கள் பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இப்போ இப்போ விருதாச்சலம் கொளிஞ்சியப்பர் கோயில் உள்ளே வந்துட்டோம். ஒரு பழமையான அரச மரம் இருக்குது. கீழே எல்லாமே வந்து சிற்பங்கள் வச்சுருக்காங்க. அரச மரத்தை ஏன் வந்து கோயில்லையும் ஊருக்கு நடுவுலையும் குளத்துக்கரையிலையும் நட்டாங்க அப்படின்னா, ஒரு அரச மரம் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் டன் ஆக்சிஜன் வெளியிடும். ஆயிரம் டன் ஆக்சிஜன் வந்து ஒரு அரச மரம் வெளியிடுறதுனால சுத் காற்று சுத்தமாகும். அது கார்பன் டை ஆக்சைடை கிரகிச்சிக்கிட்டு காற்று சுத்தமாகும். ஆக்சிஜனுக்கு வந்து தமிழில் என்ன சொல்கிறோம்? பிராணவாயுன்னு சொல்கிறோம். ஏன்டா என் பிராணத்தை வாங்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த பிராணவாயு ரொம்ப முக்கியம். அந்த ஆக்சிஜன் எல்லா கோயிலையும் நிரம்பி இருக்கணும், நேர்மறை சக்தி நிரம்பி இருக்கணுன்றதுக்காக தான் குளக்கரையில், ஏரிக்கரையில், கோயிலெல்லாம் அரச மரம் நட்டாங்க. அந்த மாதிரி கொளிஞ்சியப்பர் கோயிலில் இருக்க அரச மரம், கீழே இருக்க சிற்பங்கள் அங்கே இருக்கு பாருங்க. ஐயனார் குதிரை வாகனத்தோட கருப்பண்ணன், இந்த மாதிரி காவல் தெய்வங்கள். ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயில். முருகர் வந்து மூலவர் கொளிஞ்சியப்பர். ஆனால் பரிகாரங்கள்லாம் சித்தர்கள், இந்த மாதிரி காவ வெளியில் வீரனார், இங்கே வந்து ஐயனார், குதிரை, இந்த மாதிரி பழமையான கிராமத்து கோயிலில் ஒரு சுயம்புவம் முருகன் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து சிறப்பானது. தொடர்ந்து அடுத்த கோயிலினுடைய அடுத்த பகுதியை பார்க்கலாம்.
கொளிஞ்சியப்பர் கோயிலோட திருத்தல வரலாறு என்னன்னாக்கா, அந்த காலத்தில் இந்த பகுதி வந்து பெரிய அடர்ந்த காடாக இருக்கும்போது ஒரு பசுமாடு போய் காட்டில் கொ கொளிஞ்சி மரம் தெரியும், கொளிஞ்சி பழம். அந்த கொளிஞ்சி மரத்துக்கிட்ட டெய்லி பால் சொரிஞ்சு வந்துட்டு இருந்திருக்கு. அதனால் அந்த எங்கே எதுக்காக அங்கே போய் அந்த இடத்துல பால் சொரியுதுன்னு சொல்லி இங்கே இருக்க பெரியவங்கெல்லாம் போய் அங்கே போய் பார்த்து அந்த கொளிஞ்சி மரத்தை வந்து பக்கத்தில் அந்த பால் சொரிஞ்ச இடத்த வந்து ஆராய்ச்சி செஞ்ச போது அங்கே சுயம்புவாக இந்த மூர்த்தி வந்து வெளிப்பட்டிருக்காரு. சுயம்புவாக இந்த தெய்வம் வந்த உடனே அவங்க மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சு அதுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி கொண்டாடலான்னு வரும் இது பண்ணுறாங்க. அது என்ன தெய்வமாக இருக்குது, இந்த மாதிரி சுயம்புவாக கிடைச்சது என்ன தெய்வமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் பெரியவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து அந்த சுயம்புவை ஆராய்ச்சி செஞ்சு இது வந்து கொளிஞ்சி மரத்துக்கு அடியில் இருந்து வந்ததுனாலையும் பசுமாட்டின் குழம்புலேருந்து வந்ததுனாலையும் இதுக்கு பேர் கொளிஞ்சியப்பர்னு பேர் வச்சு, அதே சமயத்தில் இது வந்து விருதாச்சலத்துக்கு மேற்கு திசையில் இருக்கிறதுனால இது மேற்கு திசைக்குரிய கடவுள் முருகர், அதனால் இது முருகர்னு சொல்லி அவங்க வந்து முடிவு செஞ்சு கொளிஞ்சியப்பரை முருகனாக வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு இருக்கிறாங்க. முருகர் எல்லா கோயிலையும் அழகு முருகனாக இருப்பார். இந்த கொளிஞ்சியப்பர் மட்டுமே சுயம்புவாக இருக்கக்கூடிய முருகர். அதனால் இது வந்து கொ கொளிஞ்சி மரத்தின் அடியில் கிடைத்த பசுவின் குழம்பின் மூலம் கிடைத்த ஒரு சுயம்பு மூர்த்தி விருதாச்சலத்துக்கு மேற்கு திசையில் கிடைச்சதுனால இது முருகப்பெருமானாக எழுந்தருளி இங்கே வழிபட்டுட்டு இருக்காரு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, இப்போ பாருங்க, கொளிஞ்சியப்பர் சன்னிதிக்கு உள்ளே வந்துட்டோம். முதல்ல விநாயகரை தரிசிச்சுட்டு அப்புறம் கொளிஞ்சியப்பரை தரிசிக்கணும். இப்போ இங்கே வரவங்க வந்து தங்கள் ஊர்லேருந்து, உதாரணத்துக்கு நம்ம சேலத்துலேருந்து இங்கே வரோம்னா எத்தனை கிலோமீட்டரோ, ஒரு எண்பது கிலோமீட்டர் கணக்கு வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு வேண்டுதல் கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி பைசா கட்டணம் சொல்லி ஒரு வேண்டுதல் சீட்டுகள் வாங்கி அதில் நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து என்ன வேணும், உடம்பு சரியாகணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும் வேண்டி அதை கொடுத்துட்டோம்னாக்கா அந்த வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறினதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம சொந்த ஊர்லேருந்து இந்த கோயிலுக்கு வரதுக்கு எத்தனை கிலோமீட்டரோ ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு கோயில் இதில் வந்து ஒரு ஒரு காசு நிர்ணயிச்சிருக்காங்க. அதை நேர்த்தி கடனாக செலுத்தணும். ஸோ அந்த வேண்டுதல் சீட்டு வச்சு கிலோமீட்டர் கணக்குக்கு சாமிக்கு காணிக்கை கொடுக்கறது தான் கொளிஞ்சியப்பர் கோயிலோட விசேஷம்.
மகாபுருஷமூர்த்தி
அப்படியே அந்த பசுமாடு பூ பூ பால் சொரியிற காட்சிகள் அந்த அதான் கொளிஞ்சியப்பர். பக்கத்தில் இருக்கிறது பாம்பாட்டி சித்தருடைய குருவான அகப்பை சித்தர் அவர் வழிபட்டு இது முருகனா வந்து சுயம்பு முருகனா பலி பாலமுருகனா இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த கொளிஞ்சியப்பர் இதில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சம்மந்தப்பட்ட கதைகள் எல்லாம் இங்கே கோயில் சவுற்றில் எழுதி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு விண்ணப்பம் எழுதி மனுவாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து தொண்ணூறு நாளில் நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. ஸோ விண்ணப்பம் எழுதி நம்மளுக்கு குறைகளை முருகனிடம் சமர்ப்பித்தால் தொண்ணூறு நாட்கள் அந்த கோரிக்கை நிறைவேற்ற பிறகு வந்து நம்ம அந்த ந- நன்றி கடன் வந்து செ செலுத்தலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த மூலவர் கொளிஞ்சியப்பர்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.